கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். கர்த்தர் என் பங்கு என்று என் ஆத்துமா சொல்லும், ஆகையால் அவரிடத்தில் நம்பிக்கை கொண்டிருப்பேன். நாம் இப்போது எரேமியாவின் புலம்பல் புஸ்தகத்தில் உள்ள பொதுவான கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். புலம்பல் புத்தகத்தின் ஆசிரியர் யார்? எரேமியா. புலம்பல் புத்தகத்தின் பொருள் என்ன? புலம்பல். புலம்பல் புத்தகத்தின் கருப்பொருள் என்ன? எருசலேமுக்காக புலம்புதல். புலம்பல் புத்தகத்தின் முதல் வார்த்தை என்ன? ஐயோ. புலம்பல் புத்தகம் எழுதப்பட்ட ஆண்டு எது? கிமு 6ஆம் நூற்றாண்டு அல்லது கிமு 606வது வருஷம். புலம்பல் புத்தகம் எழுதப்பட்ட இடம் எது? பாலஸ்தீனம். புலம்பல் புத்தகத்தின் காலம் என்ன? கிமு ஏறத்தாழ 931வது வருஷத்திலிருந்து 586வது வருஷம் வரை. புலம்பல் புத்தகத்தின் தன்மை என்ன? தீர்க்க தரிசன நூல். புலம்பல் புத்தகத்தின் மொத்த அதிகாரங்கள் எத்தனை? 5 அதிகாரங்கள். புலம்பல் புத்தகத்தின் மொத்த வசனங்கள் எத்தனை? 154 வசனங்கள்.
சோதனை கேள்வி 1. புலம்பல் புத்தகத்தின் கருப்பொருள் என்ன? ஏ. பெத்தானியாவுக்காக புலம்புதல், பி. எருசலேமுக்காக புலம்புதல், சி. பெத்லஹேமுக்காக புலம்புதல், டி. சீயோனுக்காக புலம்புதல். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமாண்டில் தெரியப்படுத்துங்கள். புலம்பல் புத்தகத்தின் பெரிய அதிகாரம் எது? 3ஆம் அதிகாரம். இதில் 66 வசனங்கள் உள்ளன. புலம்பல் புத்தகத்தில் எத்தனை அதிகாரங்களில் ஒரே எண்ணிக்கை உள்ள வசனங்கள் வருகின்றன? 4 அதிகாரங்களில். 1, 2, 4, 5ஆம் அதிகாரங்கள். ஒவ்வொரு அதிகாரத்திலும் 22 வசனங்கள் உள்ளன. புலம்பல் புத்தகம் எந்த மொழியில் எழுதப்பட்டது? எபிரேய மொழி. புலம்பல் புத்தகத்தின் முக்கிய இடம் எது? எருசலேம். புலம்பல் புத்தகத்தின் முக்கிய நபர்கள் யார்? எரேமியா, எருசலேமின் மக்கள். புலம்பல் புத்தகத்தின் முக்கிய அதிகாரம் எது? 3ஆம் அதிகாரம். இது தண்டனை தீர்ப்பும் நம்பிக்கையும் குறித்து கூறுகிறது. புலம்பல் புத்தகத்தின் முக்கிய வசனம் எது? புலம்பல் 2வது அதிகாரம் 11வது வசனம். என் ஜனமாகிய குமாரத்தியின் நொறுங்குதலின் நிமித்தம் கண்ணீர் சொரிகிறதினால் என் கண்கள் பூத்து போகிறது, என் குடல்கள் கொதிக்கிறது, என் ஈரல் இளகி தரையிலே வடிகிறது. குழந்தைகளும் பாலகரும் நகரத்தின் வீதிகளிலே மூர்ச்சித்து கிடக்கிறார்கள். புலம்பல் புத்தகம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கண்ணீரின் புத்தகம். புலம்பல் புத்தகத்தில் எத்தனை கவிதைகள் இடம்பெற்றுள்ளன? 5 கவிதைகள். தேவனிடத்தில் எரேமியாவின் தனிப்பட்ட புலம்பல் எந்த அதிகாரத்தில் இடம்பெற்றுள்ளது?
மூன்றாம் அதிகாரத்தில். சோதனை கேள்வி 2. புலம்பல் புத்தகத்தின் முதல் வார்த்தை என்ன? ஏ ஐயோ, பி ஜனமே, சி எருசலேமே, டி நகரியே. இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். புலம்பலின் முதல் அதிகாரம் எதை பற்றி கூறுகிறது? எருசலேமின் துக்கங்கள். புலம்பலின் இரண்டாவது அதிகாரம் எதை பற்றி கூறுகிறது? எருசலேமின் தண்டனை. புலம்பலின் மூன்றாவது அதிகாரம் எதை பற்றி கூறுகிறது? தண்டனை மற்றும் நம்பிக்கை. புலம்பலின் நான்காவது அதிகாரம் எதை பற்றி கூறுகிறது? எருசலேமின் அழிவு. புலம்பலின் ஐந்தாவது அதிகாரம் எதை பற்றி கூறுகிறது? இரக்கத்தின் ஜெபம். வினை விதைத்தவன் வினை அறுப்பான் என்ற பழமொழிக்கு இணையான வசன குறிப்பு எது? புலம்பல் மூன்றாவது அதிகாரம் 64வது வசனம். கர்த்தாவே, அவர்கள் கைகள் செய்த கிரியைகளுக்கு தக்கதாக அவர்களுக்கு பலன் அளிப்பீர். சோதனை கேள்வி 3. புலம்பல் புத்தகம் எழுதப்பட்ட இடம் எது? A Shechem, B Hebron, C Bethel, D பாலஸ்தீனம். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து போஷித்து அநேகருக்கு ஆசீர்வாதமானவர்களாக வைத்து வழிநடத்துவாராக. இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு ஆசீர்வாதமானதாக அமைவதாக. நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. ஆமேன்.